வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் நாற்பத்தி ஒன்பது. ஏவாது மாற்றும் இளங்கிளையும் காவாது வைத்தள்ளிச் சொல்லும் தலைமகனும் பொய்த்தள்ளி அம்மனை தேய்க்கும் மனையாளும் இம்மூவர் இம்மைக்கு உறுதியிலார். விளக்கம்: இல்லாளை இகழ்ந்து பேசும் துணைவனும் தந்தை சொல் கேளாத பிள்ளையும் தான் வாழும் வீட்டின் செல்வத்தை பாதுகாக்காத துணைவியும் எவருக்கும் பயனற்றவர் ஆவார். மனைத்தக்க மாண்புடையாள் ஆகிர்தற் கொண்டான் வளத்தக்காள் வாழ்க்கை துணை. தன் கணவனின் வருவாய் அறிந்து அதற்கேற்ப இல்லறம் நடத்துபவள் துணையே பெரும் துணை என்கிறார் தெய்வப்புலவர் வள்ளுவர். வாழ்வில் நிரந்தரம் என்று ஒன்று உள்ளதென்றால் அது நிகழும் மாற்றங்கள் மட்டுமே. வளமாய் வாழ்ந்த குடும்பம் அது. நாடே தடுமாற்றம் கண்ட நோய் தொற்று காலத்தில் இவர்கள் தொழிலும் பெரும் நட்டத்தை சந்தித்தது. நிலைமையை ஏற்ப அனுசரித்து செல்லும் குணம் அவர் மனைவிக்கும் இல்லை, அவர் பிள்ளைக்கும் இல்லை. மீண்டும் தொழில் முன்னேற்றம் காணும் வரை கொஞ்சம் சிக்கனமாக இருக்க சொல்லி இவர் எவ்வளவோ எடுத்துச் சொல்லியும் அவர்கள் கேட்பதாக இல்லை. வருமானம் குறைவாக இருக்க செலவுகள் அதைவிட இருமடங்காக இருந்தால் எப்படி குடும்பம் நடத்துவது? இவரின் நிலை கண்ட நண்பர் ஒரு ஆலோசனை தந்தார். அதன்படி மறுநாள் காலை இவர் படுக்கையை விட்டு எழவே இல்லை. மிகவும் உடல்நிலை மோசமாக உள்ளது என்று கூறி படுக்கையில் படுத்தே இருந்தார். குடும்ப மருத்துவர் அவசரமாக வரவழைக்கப்பட்டார். சற்று நேரம் தனிமையில் இவரை பரிசோதனை செய்தவர் வெளியே வந்து, இதோ பாருங்கள், அவரின் உடல்நிலை மிகவும் மோசமாக உள்ளது. குறைந்தது ஒரு மாத காலம் அவர் படுக்கையை விட்டு அசையக்கூடாது. உங்கள் வீட்டு நிலையை மனதில் வைத்து நான் எனது சொந்த செலவில் மருந்துகள் அனுப்பி வைக்கிறேன். நேரத்திற்கு அந்த மருந்தை உண்டு ஓய்வெடுக்க விரைவில் உடல்நலம் தேறும் என்றார். அன்று மாலை இவரை காண வந்த இவரின் நண்பர் இவர் மனைவியிடம், அம்மா, வியாபாரம் எல்லாம் நான் பார்த்துக் கொள்கிறேன். ஆனால் நீங்கள் தினமும் வந்து கணக்கு வழக்கில் கொஞ்சம் உதவி செய்ய வேண்டும் என்றார். வேறு வழியின்றி மறுநாள் முதல் தன் கணவனுக்கு வேண்டியது செய்துவிட்டு வியாபாரத்தில் உதவி செய்ய அவர் மனைவி புறப்பட்டார். இரண்டு வாரங்கள் கழித்து இவர் மகன் ஏதோ அவசரம் என்று பணம் கேட்க, எப்போதும் அள்ளித் தருபவள் கோபமாக, பணம் என்ன மரத்திலா காய்க்கிறது? ஒவ்வொரு ரூபாயும் சம்பாதிக்க எவ்வளவு சிரமப்பட வேண்டியுள்ளது தெரியுமா என்றாள். இதை கேட்டதும் அவருக்கு ஆச்சரியமாக இருந்தது. தன் நண்பன் திட்டம் பலித்தது கண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். சொன்னால் புரியாதது கூட பட்டால் புரிந்து விடுகிறதல்லவா? இச்செய்யுள் சார்ந்த சிறிய கவிதை. செல்வம் வரும் பாதை சிறியது, போகும் பாதை பெரியது, சிக்கனத்தால் அணை போட நல்லது. அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.